வணக்கம். இன்று நாம் பயற்றங்காய் பற்றி பார்க்க போகிறோம். இது நீண்ட கொடியாக வளரக்கூடியது. இதன் காய் நீளமானதாகவும் மெல்லியதாகவும் இருக்கும். இது தமிழர் சமையலில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இதை பயத்தம்பயிர், நீளமான தட்டைப்பயிர், பயற்றங்கொடி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த காய் முற்றிய நிலையில் அதற்குள் உள்ள பருப்பை பிரித்தெடுத்து காய வைத்தால் கிடைப்பதுதான் காராமணி என்கிற தட்டைப்பயிர். பயற்றங்காயை பச்சையாக பிஞ்சிலேயே பறித்து சமைத்து சாப்பிட்டால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதை பொடியாக நறுக்கி பொரியல் செய்து சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும். இதில் நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், புரதச்சத்து, ஃபோலேட் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் மிக அதிகமாக இருக்கின்றன. பயத்தங்காயில் உள்ள லிக்னின் எனும் வேதிப்பொருள் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து பக்கவாதம் மற்றும் இதய நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. இதயத்தை வலுவாக்குகிறது. இதில் விட்டமின் சி அதிக அளவு உள்ளது. இவை நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. உடலில் நீர்ச்சத்தும் அதிகரிக்கிறது. குறிப்பாக இந்த நோய் தொற்று காலங்களில் ஏற்படும் கபம் போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டிருக்கிறது. அதனால் நோய் எதிர்ப்பு மண்டலமும் பலம் பெறும். பயத்தங்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வதால் சருமத்தை அழகாகவும் பொலிவோடும் வைத்திருக்க உதவுகிறது. இதில் உள்ள நுண்ணூட்ட சத்துக்கள் இளமை தோற்றம் உண்டாவதை தடுக்கும், சருமத்தை இளமையாக வைத்திருக்கும். இதில் உள்ள ஃபைபர் கணையம், கல்லீரல் ஆகியவற்றில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. குறிப்பாக மஞ்சள் காமாலை ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. ஜீரண மண்டலத்தின் இயக்கத்தை அதிகரிக்க செய்வதால் பெருங்குடல் ஆரோக்கியமாக இருக்கும். அஜீரண கோளாறு போன்ற வயிற்றுக் கோளாறுகள் நீங்கும். பயத்தங்காய் உடல் சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். சரியான நேரத்தில் பசியை தூண்டி பசியின்மை பிரச்சனையை சரி செய்யும். பித்தம், கபம் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அவற்றை குறைக்க பயத்தங்காய் உதவுகிறது. பயத்தங்காயில் ஃபோலேட் சத்து அதிக அளவில் இருப்பதால் கர்ப்ப காலத்தில் இந்த காயை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. இது குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவும். இதில் நார்ச்சத்து மிக அதிக அளவு உள்ளது. அதனால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க, சிறுநீர் தொற்று ஏற்படாமல் இருக்க, உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க என பல ஆரோக்கிய விஷயங்களுக்கு நார்ச்சத்து அவசியம். அதனால் மேற்கண்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடவோ அவற்றை தவிர்க்க பயத்தங்காயை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளுங்கள். நன்றி.